ஒரு மனுஷன் ஒரே ஒரு ஃபோட்டோவை தான் ஏன் போட்டார். அந்த ஃபோட்டோ நாடு முழுவதும் ரெண்டு நாளாக ஒரே வைரலாக போயிட்டுருக்குங்க. இது நாடு முழுவதும் வைரலாக மட்டும் போலங்க, இன்னொரு நாட்டோட வயிறும் எரியுது. ஆமாங்க, ஒரு ஃபோட்டோவில் இவ்வளோ விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் போட்ட ஃபோட்டோவில் ஒரு நாட்டோட பொருளாதாரமே காலி. இது என்னன்னு பார்க்கணுன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Welcome to Ranjith Info, your complete infotainment. இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸ் டாப்பிக்கை தான் பேச போகிறோம். புவி அரசியலை பற்றி தான் இந்த டாபிக் இருக்க போகுது. இந்த டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டோட அரசியலும் பின்னி பிணைஞ்சிருக்கு. ஸோ இது என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணுங்க. நம்ம பாரத பிரதமர் நரேந்திர modi ரீசெண்டாக வந்து Lakshadweep க்கு ட்ராவல் பண்ணியிருந்தார். அப்போ அவர் போய் அங்கே எடுத்த சில ஃபோட்டோஸ் அவர் ட்விட்டரில் போட்டாருங்க. அது ஒரே வைரல் ஆயிடுச்சு. அந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா வைரல் ஆனது மட்டும் இல்லாமல் ஒரு நாட்டோட பொருளாதாரத்தையே காலி பண்ணிச்சுன்னா பார்த்துக்கங்களேன். அவர் அப்படி என்ன தான் ஃபோட்டோ போட்டார், அவர் எதை பற்றி போட்டார், எதை டிஸ்கஸ் பண்ணலாம். ஒரு ரெண்டு நாட்டுக்கு இடையே சில பிரச்சனை அப்படின்னு சொல்கிறத விட ரெண்டு தீவுக்கு இடையே ஒரு பிரச்சனை தான் நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம பேச போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தீவு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவுக்குள்ளே இருக்கிற ஒரு தீவு Lakshadweep. நிறைய பேருக்கு Lakshadweep தெரியாமல் இருந்திருக்கலாம். Lakshadweep வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியன் ஓஷனில் இருக்குது. அதாவது Lakshadweep வந்து பார்த்திங்கன்னா கேரளாவிலேருந்து சுமார் முந்நூற்றி அறுபது கிலோமீட்டர் தொலைவில் தான் இது இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான ஐலண்ட்ஸ் அங்கே இருக்குது. ஆனால் இதோட மொத்தம் பரப்பளவே வந்து பார்த்திங்கன்னா வெறும் முப்பத்தி ரெண்டு ஸ்கொயர் கிலோமீட்டர் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனியன் டெரிட்டரி. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்டோ ஒரு சீஃப் மினிஸ்டரோ அதெல்லாம் கிடையாது. இது வந்து administrator appointed by central government ஒரு அப்பாயிண்ட் பண்ணணும். அவர் தான் மொத்தத்தையும் கண்ட்ரோல் பண்ணுவார். கரண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிரஃபுல் பட்டேல். ஏதாவது ஜுடிஷியல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது கேரளா கண்ட்ரோலில் வருது. ஸோ அப்படியேப்பட்ட Lakshadweep வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூரிசம் நம்பியே வாழக்கூடிய ஒரு தீவு. டூரிசம் மட்டும் கிடையாதுங்க, இங்கே வந்துட்டு மீன்பிடி தொழில் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா இங்கே ஒரு தொண்ணூற்றி எட்டு சதவீதம் பேர் வந்து இஸ்லாமியர்கள் தான். அவங்க வந்து மீன்பிடி தொழில் தான் அவங்க பிரதானமான தொழில். அந்த மீன்பிடி தொழில் கூடிய அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டூரிசம். ஸோ ரீசெண்டாக நம்ம பாரத பிரதமர் modi Lakshadweep க்கு ட்ராவல் பண்ணியிருந்தார். அங்கே வந்து சில ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிலாம் அவர் ஈடுபட்டார். ஸ்கூபா டைவிங்லாம் பண்ணியிருந்தார். அப்புறம் பீச் ஓரமாக கரையை ஓரமாக வந்துட்டு சேரில் கெத்தாக உட்காந்துட்டு அதை இயற்கையை ரசிச்சுட்டே இருந்தார். அதுக்கப்புறம் சில ஃபோட்டோஸ்லாம் போட்டிருந்தார். இதை வந்து பார்த்திங்கன்னா அவர் Lakshadweep ஓட டூரிசத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக வந்து ட்விட்டர் பண்ணியிருந்தாருங்க. இவரை வந்துட்டு இதை வந்துட்டு போட்ட உடனே உடனே Maldives க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கோபம் பொங்கிட்டு வந்துச்சுங்க. ஸோ அந்த ஃபோட்டோ கூடிய நம்ம பிஎம் modi வந்து ட்வீட்டும் போட்டிருந்தாரு. ஸோ Lakshadweep ஓட அழகையும் பிரம்மாண்டத்தையும் பார்த்துட்டு அவர் ரொம்ப நெகிழ்ச்சி ஆயிட்டார். அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் அந்த நான் அந்த இடத்து மக்கள்கிட்ட வந்துட்டு பேசுகிற சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சது, மீட் பண்ண வாய்ப்பும் எனக்கு கிடைச்சதுன்னு சொல்லி ட்வீட் போட்டிருந்தாரு. இந்த ட்வீட்டில் எந்த இடத்துலையுமே அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாலத்தீவை பற்றி குறிப்பிடவே இல்லைங்க. ஸோ சம்மந்தமே இல்லாத ஒரு ட்வீட்டை வந்துட்டு பிடிச்சிக்கிட்டு அவங்க பயந்துட்டு என்ன பண்ணாங்க, Maldives இல் இருக்கிற சோஷியல் மீடியா யூசர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை பற்றி வந்துட்டு தரைக்குறைவாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் அந்த ட்வீட்டில் ரொம்ப முக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மாலத்தீவோட sitting minister, current sitting minister Mariyam Shiuna அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்துட்டு what a clown, இஸ்ரேலோட பப்பட் அப்படின்னு சொல்லி சொல்லி போட்டிருந்தாங்க. அவங்க என்ன கால் ப்ரொனன்சியேஷன் தெரியல, அவர் வந்துட்டு நரேந்திர modi யை வந்துட்டு ஒரு ஜோக்கர், ஒரு கிளவுன்னு டிஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சிட்டிங் மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஹோட்டல்ஸு, இந்தியா வந்து நாற்றம் முடிச்ச ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு தகாத வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி இந்தியாவை ரொம்ப கொச்சையாக வந்து டிஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. இது அப்படியே ஒரே வைரல் ஆயிடுச்சு. ஸோ உடனே நம்ம ஆளுங்க வந்து பார்த்திங்கன்னா Maldives ஐ வந்துட்டு வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ Maldives ஐ வந்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பைக்கட் பண்ண ஆரம்பித்தாங்க. Maldives ஐ வந்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி ட்விட்டர் பண்ண ஆரம்பித்தாங்க, ட்வீட் பண்ண ஆரம்பித்தாங்க. நிறைய விஷயங்கள் நடந்தது. உடனே நம்மளால் என்ன பண்ணாங்க, உடனே Lakshadweep அப்படின்னா என்ன இருக்குன்னு சொல்லிட்டு போய் சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த சர்ச் வந்து பார்த்திங்கன்னா Lakshadweep ஐ வந்துட்டு கடந்த ரெண்டு நாள் ரெண்டு நாளில் வந்து மூவாயிரத்தி நானூறு பர்சன்டேஜ் அதிகமாக வந்துட்டு மக்கள் தேடி இருக்காங்க. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Maldives க்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான டூரிஸ்ட் வந்து போகிறாங்க. அந்த லட்சக்கணக்கான டூரிஸ்ட்னால தான் அவங்க நாட்டுக்கு வருமானமே வருது. அப்படியேப்பட்ட Maldives இல் வந்து அந்த போகிற டூரிஸ்ட்டில் நம்ம இந்தியன்ஸ் மட்டும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்துட்டு கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. Maldives வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ஓஷனில் தான் இருக்குங்க. இது ஆசியாலேயே மிக சிறிய நாடுல இதுவும் ஒன்றுங்க. இது வந்து ஒரு தீவு நாடு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் பிரிட்டன் கிட்ட இருந்து சுதந்திரம் கிடைக்குது. இந்த நாட்டோட மொத்த பாப்புலேஷனில் நைன்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ம முஸ்லீம் பாப்புலேஷனாக இருக்காங்க. Maldives ஓட மொத்தம் பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி தொண்ணூத்தெட்டு ஸ்கொயர் கிலோமீட்டர் தான் மொத்தமே. அதோட பாப்புலேஷன் வந்து அஞ்சுலேருந்து ஆறு லட்சத்துக்குள்ளே தான் இருக்கும். My trip அப்படின்ட்டு ஒரு கம்பெனி இருக்குது நம்ம இந்தியாவில். அவர் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட Maldives க்கான எல்லா புக்கிங்கும் நாங்கள் கேன்சல் பண்ணுறோம், எங்களுக்கு வந்துட்டு நாடு தான் வந்துட்டு முக்கியம், நாட்டோட வந்துட்டு கௌரவத்தை வந்துட்டு நாங்கள் காப்பாற்ற போகிறோம், ஸோ நாட்டோட கௌரவத்தை விட்டு கொடுக்க நாங்கள் தயாராக இல்லை, ஸோ அதனால் Maldives ஓட எல்லா புக் புக்கிங்கும் நாங்கள் கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு is my ட்ரிப்போட ஓனர் வந்துட்டு ட்வீட் பண்ணியிருந்தார். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு செலிப்ரிட்டிஸ், அக்ஷய்குமார், கங்கனா ரனாவத், சச்சின் டெண்டுல்கர் இவங்க எல்லாமே வந்துட்டு இந்த Maldives அகேன்ஸ்டாக வந்துட்டு அவங்களோட கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. ப்ளஸ் Lakshadweep ஐ சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா Lakshadweep ஓட பொருளாதாரம், Lakshadweep ஓட டூரிசம் வந்துட்டு வேறு லெவலில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ modi யோட ஸ்ட்ராட்டஜி வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஃபோட்டோ போட்டாலும் இந்த அளவுக்கு வந்துட்டு அதிர்வுகளை ஏற்படுத்துது. ஸோ அப்போ வந்துட்டு modi யோட பவர், modi யோட டாமினன்ஸ் எந்த அளவுக்குன்னு பார்த்துங்க. இதில் இந்த Lakshadweep உம் Maldives உம் இந்த ஒரு டூரிசம் மட்டும் கிடையாதுங்க, இதில் ஒரு அரசியலும் வந்து சுற்றி தான் இருக்குது. ஸோ இது வந்துட்டு அரசியல் கிடையாது, இது வந்து ஒரு சர்வதேச அரசியல் வந்துட்டு சுற்றி. இதுக்கு நடுவில் Maldives ஐ பற்றின ஒரு குட்டி கதை சொல்கிறேன் பாருங்க. வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு Maldives ஐ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் ஈழ போராளி குழுவான பிளாட் வந்து பார்த்திங்கன்னா அட்டாக் பண்ணுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில்.
வெறும் எண்பது பேர் அந்த நாட்டுக்குள்ளே புகுந்து அந்த நாட்டையே வந்துட்டு பிடிச்சிடுறாங்க. அந்த நாட்டோட தலைநகரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டு, முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து கைப்பற்றிடுறாங்க. அந்த நாடு வந்து சரண்டர் ஆயிடுச்சு. வெறும் எண்பது பேரால் சரண்டர் ஆக்கப்பட்ட ஒரு நாடு தான் அந்த Maldives. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே வந்துட்டு பாகிஸ்தான் கிட்ட போகிறாங்க, வேறு ஏதாவது நாட்டுக்கெல்லாம் போகிறாங்க. அவங்ககிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க, அவங்களால ஹெல்ப்பே பண்ண முடியல. அமெரிக்கா கிட்ட கூட போகிறாங்க. அமெரிக்கா வந்து ரீச் பண்ணுறதுக்கு ரெண்டு நாள் ஆகும்னு அவங்க சொல்கிறாங்க. கடைசியாக தான் நம்ம இந்தியா கிட்ட வராங்க. ஆனால் இந்தியா வந்துட்டு எதுக்குமே நோன்னு சொல்லாமல் நம்ம ராஜீவ்காந்தி தான் அப்போ கரண்ட் பிஎம். அவர் உடனே வந்துட்டு கமாண்டோ பேராஷூட் ஃபோர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ராலேருந்து அனுப்புகிறாரு. அவங்க போய் தரை இறங்கி ஃபுல்லாக வந்துட்டு அந்த ஆப்ரேஷன் கேக்டஸ்னு அது பேர், அதை நீங்கள் கூகுள் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அந்த ஆப்ரேஷன் கேக்டஸை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு கிட்டத்தட்ட இருபது பேர் அதில் உயிரிழந்தாங்கன்னு நினைக்கிறேன். சக்ஸஸ்ஃபுல்லாக பிடிச்சி சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்து அந்த நாட்டை மீட்டு அவங்ககிட்டயே கொடுத்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு இந்தியாவுக்கு ஒரு நன்றி கெட்ட செயலாக தான் அந்த Maldives வந்து செஞ்சுருக்காங்க. கிட்ட Maldives நாட்டையே வந்துட்டு குறை சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா Maldives ஓட வந்து நிலைப்பாடு வந்து பார்த்திங்கன்னா காலத்துக்கு கால ஆட்சி மாற்றம் வரும்போதெல்லாம் மாறிட்டே இருக்கும். அங்கே ஒரு அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணும், ஒரு அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா சைனாக்கு சப்போர்ட் பண்ணும். இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக தான், ஆன்டி இந்தியா மென்டாலிட்டி தான் அவங்க ஃபுல்லாகவே இருக்காங்க. ஏன்னா அவங்க ஃபுல்லாக வந்துட்டு ஃபண்ட் பண்ணுறதே சைனா தான். இந்தியா வந்து பார்த்திங்கன்னா Maldives க்கு வந்துட்டு ஏகச்சக்கமான உதவி வந்து பண்ணியிருக்குங்க. அந்த நாட்டோட வந்துட்டு ஜிடிபின்னு சொல்லுவாங்க, அந்த பொருளாதாரமே வந்துட்டு கிட்டத்தட்ட ஃபைவ் டு சிக்ஸ் பில்லியன் தான் இருக்கும். அப்படியேப்பட்ட அந்த நாட்டுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் கிட்ட வந்துட்டு இந்தியா வந்துட்டு இலவசமாக நிறைய ச சலுகைகள்லாம் செஞ்சுருக்காங்க. அப்படியேப்பட்ட இந்தியாவும் அகேன்ஸ்டாக இவங்க பண்ணும்போது தான் இந்தியன்ஸ் எல்லாம் நிறைய விஷயங்கள் இது மாதிரி ஏற்றுக்கவே முடியல. முக்கியமாக Maldives ஓட பாப்புலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு லட்சம் பேர் தான் இருப்பாங்க. அவங்களாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம பிஜேபி தலைவர் அண்ணாமலை சொல்கிற மாதிரி ஒரு டிசிஎஸ், நம்ம கம்ப்ளீட் டிசிஎஸோட எம்ப்ளாயி சைஸ் கூட கிடையாது அந்த நாட்டோட பாப்புலேஷன். ஸோ அப்படியேப்பட்ட ஒரு நாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக இப்படி பேசின பண்ண பயங்கர கொந்தளிச்சிட்டாங்க. அவங்க வந்து உடனே என்ன பண்ணாங்க, இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா தூதரகத்தில் இருக்கிற அந்த தூதரக அதிகார அதிகாரியை கூப்பிட்டு சம்மன் பண்ணியிருக்காங்க. அவர் அங்கே போன உடனே உடனே என்ன பண்ணுறாங்க, Maldives ஓட பிரசிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போட்ட எந்த ஒரு ட்வீட்டுமே வந்துட்டு அரசோட அஃபிஷியல் ட்வீட் கிடையாதுங்க. அதெல்லாமே அவங்க பர்சனலாக எடுத்துக்குவாங்க. மாலத்தீவுக்கும் நான் அரசாங்கத்துக்கும் இந்த ட்வீட்டுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு அரசு அந்த ரெண்டு மந்திரியும் பதவி வந்து நீக்கிறாங்க. அப்போ அதோட எஃபெக்ட் வந்துட்டு எவ்வளோ அளவுக்கு இருக்கும் பாருங்க. ஏன்னா Maldives ஓட பொருளாதாரமே வந்து பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் நம்பி தான் இருக்குது. ஸோ அவங்க உடனே பயம் வந்துடுச்சு, எங்கடா நம்மளோட டூரிஸ்ட்லாம் குறைஞ்சிருமோன்னு சொல்லிட்டு பயந்து அடக்கி வாச ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Maldives ஓட முன்னாள் பிரதமர் வந்து பார்த்தீங்கன்னா சிறை பிடிச்சிருக்காங்க. அவரை வந்துட்டு காப்பாற்றுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசோட இராணுவ உதவி கேட்டிருக்காரு. இதுக்கு நடுவில் சீனா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நேவி கப்பலை கொண்டு போயிட்டு Maldives ஓட க கடைகளை நிறுத்திருக்காங்க. ஏன்னா இந்தியாவோட இராணுவ உதவி அங்கே வராமல் இருக்கிறதுக்கு அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி சீனா வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான குடைச்சல் இந்தியா கொடுத்துட்டு தான் இருக்குது. அவங்க நேரடியாக எப்பவுமே இந்தியா கிட்ட மோத மாட்டாங்க. ஆனால் அவங்க ரொம்ப டேலண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா சுற்றி இருக்கிற எல்லா நாடுகளையும் வந்துட்டு இந்தியா நட்பாக இருந்தால் கூட அவங்கக்கிட்ட ஏதாவது உள்ள போதாக ட்விஸ்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. நம்ம ஆல்ரெடி பாகிஸ்தான் கிட்ட ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஏன்னா பாகிஸ்தானுக்கு அவங்க பார்த்தீங்கன்னா அந்த பெல்ட் அண்ட் ரோடு போடுறாங்க, எக்கச்சக்கமான ஃபண்டு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நேபாளத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற கவர்மெண்ட் இப்போ ரீசெண்டாக இந்தியாவுக்கு சப்போர்ட் கிடையாது. இப்போதைக்கு பங்களாதேஷ் ஓரளவுக்கு ஒட்டி போகுது. ஆனால் இருந்தாலும் வந்துட்டு பங்களாதேஷ் கூட சில ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்துட்டு சைனா பண்ணுறாங்க. ரீசெண்டாக ஸ்ரீலங்காவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க ஹம்பன் தோட்டா துறைமுகம் இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்காங்க. Maldives க்கு பக்கத்தில் இருக்கிற முதல் நாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா தான். அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா யாருமே வர மாட்டாங்க, முதல்ல இந்தியா தான் போய் நிற்கணும். அப்படிப்பட்ட இந்தியாவை வந்துட்டு அட்டாக் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ் எடுக்கணும்னா நம்மளுக்கு பக்கத்தில் சுற்று போடணும் இந்தியாவுன்னு சொல்லிட்டு அந்த Maldives க்குள்ளே போயிட்டு பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. என்ன பாலிடிக்ஸ் பண்ணாலும் சரி, மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பின்னால் தான் நிற்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் வந்துட்டு இவ்வளோ பெரிய பூதாகரம் ஆகும்னு சொல்லிட்டு இந்தியா ஈவன் Maldives கூட அதிபர் கூட நினச்சிருக்க மாட்டார், அங்கே இருக்கிற மக்கள் நினச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லா இந்தியன்ஸும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணுறாங்க, ட்வீட் பண்ணுறாங்க, கண்டனம் பண்ணுறாங்க. அப்புறம் Lakshadweep ஐ நோக்கி வந்து சர்ச் பண்ணுறாங்க, Lakshadweep டூரிஸ்ட்டை பற்றி பார்க்குறாங்க. அப்புறம் ரட்டன் டாட்டா வந்து ட்வீட் பண்ணியிருக்காரு, நாங்கள் வந்துட்டு Lakshadweep இல் போயிட்டு புதுசாக ரெண்டு ஹோட்டல் கட்டுவோம்னு சொல்கிறாங்க. பயங்கரமான ரெவல்யூஷன் நடக்குதுங்க. ஸோ பாரத பிரதமரோட modi யோட வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு குளோபல் லெவலில் இருக்குது அப்படின்னா, அவர் ஒரு ஃபோட்டோ போட்டாலே இன்னொரு நாட்டோட பொருளாதாரமே காலிங்க. ஸோ இந்த மாதிரி நான் போடுற எஃபர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணுங்கள்.